Hi friends, Mahanadi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். காவேரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசுகிறாங்க. விஜயை இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே கொண்டு வர ஏதாவது ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு தனியாக கூட்டிகிட்டு போய் அந்த இன்ஸ்பெக்டர் காவேரி கிட்ட கேட்குறாங்க. விஜய் எங்கே இருக்காருங்கிறது உனக்கு தெரியும்னு எனக்கு நல்லாவே தெரியும், அவரை சரண்டர் ஆக சொல்லு, நான் அவரை காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சார், அவர் எங்கே இருக்காருன்னு எனக்கு நிஜமாவே தெரியாது அப்படின்னு ஃபஸ்ட்டு சொல்கிறாங்க. சரி ஓகே, உனக்கு தெரியாததாகவே இருக்கட்டும், ஆனால் ஏதாவது கெஸ் இருக்கா அப்படின்னு. கெஸ் இருந்தாலும் நான் ஏன் சார் சொல்லணும் அப்படின்றாங்க. நான் அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு 2-3 கேள்வி கேட்கணும் அப்படின்றாங்க. விஜய் சைட்லேயும் என் சைட்லேயும் நீங்கள் யோசிச்சு பார்த்துருந்தா நல்லாவே தெரிஞ்சிருக்கும், வெண்ணிலாவுக்கு ஏதாவது பண்ணணும்னு தான் நாங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அதுக்கு முன்னாடி இப்படி நடந்துருச்சு. நேற்று தான் சார் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து அவர் வெளியவே கூட்டிகிட்டு போனேன். ஆனால் விடியறதுக்குள்ளே இப்படி ஒரு விஷயம் கேள்விப்பட்டா எங்களுக்கு என்ன, நாங்கள் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள், நாங்கள் அவங்கக்கிட்ட பேசணும்னு தான் இருந்தோம் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லை, அந்த பசுபதியோட இன்ஃப்ளூயன்ஸ்னால தான் இது எல்லாமே நடந்துச்சுங்கிறது வெண்ணிலாவுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒருவேளை அதனால கூட இவங்களா ஏதாவது பண்ணியிருப்பாங்களோன்னு எனக்கு தோணுது அப்படின்னு. இது நம்ம புது கதையாக இருக்குது அப்படின்னு. இது புது கதை இல்லை சார், ரொம்ப பழைய கதை. என்ன பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இது எல்லாத்தையும் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றாங்க. நான் ஃபஸ்ட்டு நேற்றே கேட்கணும்னு நினச்சேன், அவங்க ஏன் உன்னை பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம காவேரி இருந்துட்டு சந்தானம் விஷயம், அதாவது நம்ம காவேரியோட அப்பா இறந்ததுக்கு காரணம் பசுபதி தான் அப்படிங்கிறது, அதனால என்னெல்லாம் பிரச்சனை வந்துச்சு, அதுக்கு முன்னாடி அவர் ஏன் இறந்தாரு, அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன ரிலேஷன்ஷிப்பு, அந்த நிலத்தை ஏமாத்துனது, பணம் ஏமாத்துனதுன்னு எல்லாத்தையுமே வந்து காவேரி சொல்கிறாங்க. அதில் அந்த பணத்தை ரிட்டர்ன் வாங்குறதுக்கு அவங்கள பகிச்சுக்கிட்டது, பேசினதுன்னு காவேரி வாழ்க்கையில் நடந்த ஒரு சில முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையும் அந்த இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்லிட்டாங்க. இவ்வளோ நடந்திருக்கா, அதனால தான் அந்த ஆள் வந்து உன்னை பார்த்தாலே ஒரு பிடிக்காத மாதிரி அருவருப்பாக பார்க்குறானா அப்படின்றாங்க. ஆமாம் அப்படின்ட்டு. சார் இதில் ஏதோ சூழ்ச்சி இருக்குது, எனக்கு என்னமோ வெண்ணிலாலாம் தற்கொலை முயற்சி பண்ணியிருப்பாங்கன்னு தோணலை அப்படின்றாங்க. ஏற்கனவே அந்த பொண்ணு தற்கொலை முயற்சி பண்ணதாகவும் விஜய் காப்பாற்றினதாகவும் சொல்லப்படுதே அப்படின்றாங்க. உங்ககிட்ட யார் சார் இதை சொன்னது அப்படின்னு. அந்த வெண்ணிலாவோட மாமான்னு ஒருத்தர் இருந்தார், அவர் தான் சொன்னார் அப்படின்றாங்க. சரிங்க சார், இதெல்லாம் விட்டுடுங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு என்னமோ அந்த பொண்ணு அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்க மாட்டான்னு தான் தோணுது, நம்மக்கிட்ட தான் ஏதோ ஆதாரம் இல்லையேம்மா அப்படின்றாங்க. சார் விஜய் எங்கே இருக்காருன்னு எனக்கு தெரியும், நான் சொல்கிறேன், ஆனால் அவரை இந்த பிரச்சனையிலேருந்து உங்களால் வெளியே கொண்டு வர முடியும்னு நினைக்கிறீங்களா அப்படின்றாங்க. கொஞ்சம் கஷ்டம்தாம்மா அப்படின்ட்டு. அப்படின்னா நான் முதல்ல ஆதாரம் கண்டுபிடிக்கிறேன் சார், அதுக்கப்புறமா விஜய் உங்கள் முன்னாடி நானே கூட்டிகிட்டு வந்து நிறுத்துறேன், அதுக்கு நீங்கள் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றாங்க. என்ன சப்போர்ட் பண்ணணும்? உண்மையை வெளியே வர வைக்கிறதுக்காக நான் என்னன்னாலும் பண்ணுறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, நேற்று நீ சும்மா ஒரு பேச்சுக்கு தான் என்கொயரிக்கு வேணும்னா வரேன்னு சொன்னேன்னு நினச்சேன், ஆனால் நிஜமாவே நீ இதை பற்றி வந்து பேசுகிற, போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர அப்படின்னும் போது உண்மையிலே நான் உன்னை நம்பணும்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ரொம்ப thanks sir அப்படின்ட்டு. இப்போ பசுபதியை லைட்டாக மிரட்டணும், அதுக்கு எங்கள் மாமாவும் நிவினும் போய் பேசினா கண்டிப்பாக அவங்க வாயிலேருந்து ஏதாவது உண்மை வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றாங்க. அதே நீங்கள் போனீங்கன்னா அவங்க ட்விஸ்ட் பண்ணி தான் விடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அவங்க ஏதாவது பிரச்சனை, அதாவது அவங்க அடிக்கிறதோ இல்லை கை வைக்கிறதோ எல்லாம் பண்ண மாட்டாங்க. பட் ஏதோ ஒரு விஷயம் இதுலேருந்து நமக்கு கிடைக்கும்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி அங்கேயே இருந்துக்கிட்டு நிவினுக்கும் குமரனுக்கும் போலீஸ்காரங்க சொல்கிற மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணுங்கிறத சொல்கிறாங்க. இப்போ குமரன் நிவின் ரெண்டு பேருமே நேராக அங்கே போகிறாங்க பசுபதி வீட்டுக்கு. அங்கே போனதுக்கப்புறம் வந்து இவங்க எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் அப்படிங்கிறது தான். அவங்களே சொல்கிறாங்க, ஆமாடா நான் தான் தள்ளிவிட்டேன், உங்களால் என்ன பண்ண முடியும், விஜயால தான் இது நடந்துச்சுங்கிறத நான் ஊர் உலகத்தையே நம்ப வச்சுட்டேன். இப்போ உங்ககிட்ட நான் உண்மையை சொன்னாலோ இல்லை இதை போய் நீங்கள் வெளியில் சொன்னாலோ யாரும் நம்ப போகிறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து அவங்களால ஏற்றுக்க முடியல, அது ஆதாரமாக எடுத்துகிட்டு வந்தோம் காமிக்க முடியல இவங்க கிட்ட. ஸோ அவங்க வாயில உண்மையை வர வச்சிட்டோம், அவ்வளவுதான் நடந்திருக்கு. இதனால வந்து நம்ம பசுபதி மாட்டிக்க மாட்டாருங்கிறது பசுபதியோட எண்ணம். இப்போ அவங்க ரெண்டு பேருமே நடந்த விஷயத்த வந்து போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க. அவங்க எதிர்பார்க்கவே இல்லை இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கும்னு. அதாவது அவங்க வேணும்னே தள்ளலை சார், ஆனால் அவங்க தான் தள்ளி விட்டுருக்காங்க, அவங்கனால தான் இது நடந்திருக்கு. இது வந்து ஜஸ்ட் ஒரு ஆக்சிடென்ட்டோ இல்லை அவங்க தள்ளி விட்டதுனால வெண்ணிலாவுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமையோ அப்படின்னு. அப்போது வெண்ணிலா குணமானா கண்டிப்பாக அவங்க கொடுக்குற வாக்கு மூலமாக தான் நம்ம உண்மை வெளியே வர முடியும், அவங்க வாயில உண்மையை வர வைக்க முடியாது அப்படின்னு நிவின் சொல்லிடுறாரு. அப்போ வெண்ணிலாவை குணப்படுத்துறதுக்கு ஏதாவது ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிவின் வந்து கேட்குறாரு அந்த போலீஸ்கிட்ட, டாக்டர் சைட்லேருந்து ஏதாவது சொன்னாங்களா சார் அப்படின்ட்டு. அப்போ அவர் வந்துட்டு நான் இது வந்து உங்ககிட்ட சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்கிறேன், மாடியிலேருந்து விழுந்ததுனால அந்த பொண்ணை உயிர் பழிக்க வைக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் வாக்குமூலம் வாங்குறதுக்காக டாக்டரோட ஹெல்ப் மூலமாக வேணால் நம்ம ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சார் நான் வந்து நிஜமாவே மனிதாபிமானத்தில் கேட்குறேன், அந்த பொண்ணு பொழைக்கணுன்றதுக்காக கேட்குறேன், நம்ம தப்பிக்கணுங்கிறதுக்காகவோ அந்த பொண்ணு வாயால் உண்மையை சொல்லணுங்கிறதுக்காகவோ அந்த பொண்ணு பொழைக்கணும்னு நான் சொல்லலை அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. நிஜமாவே நான் இதில் இந்த விஷயத்தில் உன்னை நான் நினச்சி பெருமைப்படுறேமா அப்படின்னு அந்த போலீஸ்காரர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் சார் நீங்கள் ஒரே ஒரு ஃபோன் கால் அந்த டாக்டருக்கு பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்து ஃபோனை எடுக்க மாட்டுறாரு. யார் ஃபோன் பண்ணாலும் எடுக்கக்கூடாதுன்னு பசுபதி மிரட்டி வச்சிருக்காரா என்னன்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா பசுபதிக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு வெண்ணிலாவை பழைக்க வைக்க முடியும் அப்படின்னு. இருந்தாலும் பொழைக்க மாட்டாங்கன்னு நினச்சி தான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போனாங்க. இப்போது நம்பிராஜன் இருக்காராங்க, அழுதுகிட்டே நின்றுட்டு இருக்காரு. போலீஸ் அங்கே போகிறாரு. நான் எந்த டாக்டர் வந்து பார்க்குறாங்க உங்கள் பொண்ணை அப்படின்னு கேட்கும்போது அதுக்கப்புறம் பேரை சொல்கிறாங்க. போயிட்டு விசாரிக்கும் போது அவர் முகம் கொடுத்தே பேச மாட்டுறாரு. சார் இதை பற்றி நீங்கள் பேசுறதுக்கு என்கிட்ட எதுவுமே கிடையாது, அந்த பொண்ணும் உயிர் பொழைச்சா மட்டும்தான் நீங்கள் எதுவாக இருந்தாலும் வாக்குமூலம் எடுக்க முடியும் அப்படின்றாங்க. ஜஸ்ட் வாக்குமூலம் எடுக்கிற வரைக்குமாவது அவங்கள வந்து நம்ம காப்பாற்ற முடியுமா, கொஞ்ச நேரம் அவங்கள பேச வைக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. முடியும் தான், பட் அது வந்து நிஜமாவே முடியும், நினச்சா முடியும், பட் அவர் வந்து பண்ண முடியாதுன்னு சொல்லிடுறாரு. அதனால டவுட் வருது. அதுக்கப்புறம் வெண்ணிலாவை டிஸ்சார்ஜ் பண்ணி வேறு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு பேசும்போது அதெல்லாம் முடியாது சார், பேஷண்ட்டோட கண்டிஷன் தெரியாமல் நீங்கள் டிஸ்சார்ஜ் ஆகுதுன்னு சொல்லிட்டு இருக்காதீங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி அவர் ஏதோ உளறிடுறாரு.
அதனால போலீஸ்க்கு சந்தேகம் வந்துடுது. இல்லை வெண்ணிலாவை வேற ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்பிராஜன் கிட்ட அவர் பேசுகிறாரு. பசுபதி தான் மிரட்டி வச்சிருக்காரு, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவர் முழிச்சிட்டு இருக்கும்போது இல்லை அவள் இந்த ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கணும்னு, வேறு ஹாஸ்பிட்டலுக்கு போனால் இதை விட பெரிய ஹாஸ்பிட்டல் பெரிய டெக்னாலஜி இருக்கிற மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் இருக்குது, நம்ம அங்கே போனோம்னா இந்த பொண்ணை காப்பாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போவுமே வந்து நம்பிராஜன் ஏதோ யோசிக்கிறார். அப்புறம் வேண்டாம் சார் இங்கே இருக்கட்டும் அப்படின்னே சொல்கிறாங்க. அந்த பொண்ணை வேறு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனால் உயிர் பழைப்பாங்கன்னு சொல்கிறாங்க, நீங்கள் ஏன் வேண்டான்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்காங்க. அவர் வந்து எதுவாக இருந்தாலும் இங்கேயே ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் போலீஸ்காரங்க சப்போர்ட் பண்ணுற மாதிரி தெரியுது அவருக்கு. அதனால சார் நான் உங்ககிட்ட தனியாக பேசலாமா அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ தான் வந்துட்டு ஒரே ஒரு நிமிஷம் அப்படின்ட்டு அவங்க ஃபேமிலிக்கு ஃபோன் பண்ணி எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. வீட்டில் தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ஏதோ வந்துட்டு இருக்குது, வெண்ணிலா பொழைப்பெல்லாம் மாட்டாளா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க அவங்களுமே. அதுக்கப்புறம் தான் நீங்கள் பேசாமல் நான் சொல்கிறத செய்யுங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் எதுக்காக அப்படின்ட்டு, நான் சொன்னதை மட்டும் செய்யுங்க, நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் எங்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு மட்டும் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்றாங்க. ஓகே அப்படின்ட்டு அவங்க எல்லாருமே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டாங்க. இப்போ நம்பிராஜன் வந்து இந்த போலீஸ் கிட்ட சொல்கிறாங்க, சார் என் ஃபேமிலிக்கு ஆபத்து, அதாவது அவங்கள கருவறுத்து விட்டுடுவேன் அப்படின்னு சொல்லி பசுபதி என்னை மிரட்டுறாரு, அதனால தான் நான் பொய் சொன்னேன், ஆக்சுவலாக வெண்ணிலாவை அவர் தான் தள்ளி விட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு அதிர்ச்சி ஆகுறாரு. இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட சொன்னேன்னு தெரிஞ்சால் கூட என் குடும்பத்தை ஒரேடியாக க்ளோஸ் பண்ணிடுவாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. என்னையா சொல்கிற, புதுசு புதுசாக சொல்கிறீங்களே எதேதோ அப்படின்றாங்க. நானும் அங்கே தான் இருந்தேன், நாங்கள் 4 பேருமே பேசிகிட்டு இருந்தோம். அந்த பசுபதி, அவரோட பொண்ணு, நான், வெண்ணிலா 4 பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது வாக்குவாதம் வந்துருச்சு. வெண்ணிலா அவரோட சட்டையை பிடிச்சா கோவத்தில் பிடிச்சி தள்ளி விட்டுட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது கொலையா, தற்கொலை கிடையாதா அப்படின்னு, தற்கொலைலாம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து ஆனால் இந்த விஷயத்த நீ என்கிட்ட சொன்னதா யார்கிட்டையும் காமிச்சிக்காத, வெண்ணிலாவை வேற ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம், ஆனால் நீ இங்கேயே தான் இருக்கணும், வெண்ணிலா இங்கே இருக்கிற மாதிரியே அந்த பசுபதியை நீ ஏமாத்திட்டு இருக்கணும், வெண்ணிலா குணமாயிட்டு அந்த பொண்ணு வாக்குமூலம் கொடுத்ததுக்கப்புறம் எல்லாமே சரியாயிரும், உன் ஃபேமிலிக்கு முழு சேஃப்டி நான் கொடுக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நம்பிராஜன் கிட்ட கதை, அதாவது டோட்டலாக அவருக்கு புரிய வச்சிடுறாங்க. இப்போ வெண்ணிலாவை வேற ஹாஸ்பிட்டலுக்கு ஷிஃப்ட் பண்ணுறாங்க, பசுபதியோட கண்ட்ரோலில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. வெண்ணிலா உள்ளதான் இருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதே மாதிரி நடிக்கிறாங்க. அந்த டாக்டரை வந்து மிரட்டிடுறாரு நம்ம இன்ஸ்பெக்டர், நீங்கள் வந்து இதுதான் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் காவேரி கிட்ட இப்போவாவது விஜய் எங்கே இருக்காருன்னு சொல்லுமா அப்படின்றாங்க. இல்லை சார் நீங்கள் அப்படின்ட்டு பயப்படுறாங்க. இப்போ கூட என் மேலே நம்பிக்கை வரலையாமா உனக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ஃபார்மாலிட்டிஸ்க்காகவாவது அவரை நாங்கள் அரெஸ்ட் பண்ணோங்கிற மாதிரி, அட்லீஸ்ட் அவருக்கு அதுதான் சேஃப்டின்னு நான் சொல்கிறேன், அதையும் நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க சார் நான் வர சொல்கிறேன் அப்படின்ட்டு விஜய்க்கு ஃபோன் பண்ணி காவேரி வர வச்சிடுறாங்க. இப்போ அவர் வந்ததுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷனில் நீங்கள் இருங்க அப்படின்ற மாதிரி விட்டுட்டு இவங்க எல்லாரும் சேர்ந்து வெண்ணிலாவை காப்பாற்றுறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு பார்க்குறாங்க. எவ்வளோ ஹாஸ்பிட்டலில் செலவானாலும் பரவாயில்ல, லேக்ஸ்லனா கூட நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு தான் விஜயுமே சொல்லியிருக்காரு. இந்த பிளான் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கிறது பசுபதிக்கு தெரியாது. அவர் நினைக்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்குதுன்னு அவர் பிளைண்டாக வந்து நம்பிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ பசுபதியும் ராகினியும் நம்பிராஜனை பார்க்கறதுக்காக வராங்க. எப்படி இருக்கா வெண்ணிலா அப்படின்னு கேட்குறாங்க. பொழைக்க மாட்டான்னு சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல, 50% கூட வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு. 50% இல்லை, நான் சொல்கிறேன் 10% கூட வாய்ப்பு இல்லை, அவ்வளோ மேலே இருந்து அந்த பொண்ணு கீழே விழுந்திருக்கா அப்படின்னு. நீங்கள் தள்ளி விட்டுட்டு விழுந்துட்டான்னு சொல்கிறீங்களே அப்படின்னு அழுகுறாங்க. இங்கே பாரு, உனக்கு உன் ஃபேமிலி முக்கியமா இந்த பொண்ணு முக்கியமானு, பெத்தாதான் பிள்ளையா, அவளையும் என் பிள்ளையா தானே நினைக்கிறேன், இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்காங்க. யாருக்கு அதுலையாவது விழப்போகுது, நீயா உன் பொழப்ப கெடுத்துக்காத, அமைதியாக நில்லு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரை கூப்பிட்டு என்ன நடக்குது, எப்படி இருக்கு அந்த பொண்ணு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை சார், சும்மா ப்ரீத்திங் அவ்வளோதான் அப்படின்னு. முடிச்சு விட்டுற வேண்டியது தானே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சார், கொஞ்சம் டைம் இல்லை, இன்னைக்கு ஃபுல்லாக இருக்கட்டும், நான் நாளைக்கு வேணால் ஏதாவது பண்ண பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது எல்லாமே போலீஸ் சொல்லி கொடுத்து பேசுறது தான், இது வந்து பசுபதிக்கு தெரியாது. அதுக்கப்புறம் ராகினியும் பசுபதியும் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. நம்ம இங்கே ரொம்ப நேரம் இருந்தோம்னா நம்ம பக்கம் திரும்போம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து அவங்க வீட்டில் இருக்கிறவங்களையும் நம்ப வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பொருட்காட்சிக்கு போகிறது, போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர்றது, ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுன்னு மாற்றி மாற்றி பண்ணிட்டு இருக்காங்க. இடையில ஆஃபீஸ் பிரச்சனை வேறு, அதையும் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் வந்து காவேரி நினச்சி ரொம்ப வருத்தப்படுறாரு. அந்த இன்ஸ்பெக்டர் கிட்ட நான் காவேரி கிட்ட பேசலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இது போலீஸ் ஸ்டேஷன், கொஞ்சமாவது அதுக்கான மரியாதை கொடுங்கப்பா அப்படின்றாங்க. இல்லை, அவள் ரொம்ப அலைச்சல்ல இருக்கா, அதனால தான் அப்படின்ட்டு. இப்போ நீங்கள் வெளியில் போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனை, அதுக்காக தான் உங்களை இங்கே உட்கார வச்சுருக்கேன், அதுக்காக ஃபோன் பேசக்கூடாதுன்னுலாம் இல்லை, உங்கள் ஃபோனை எடுத்து நீங்கள் பேசிக்கலாம், அதை ரகசியமாக ஒரு நம்பர் வச்சுருக்கீங்கல்ல அப்படின்றாரு. Thank you sir அப்படின்னு சொல்லிட்டு விஜய் காவேரிக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. இது எல்லாமே ரொம்ப நீட்டாக, அதாவது இவங்க பிளான் பண்ணபடி தான் போயிட்டுருக்கு. வெண்ணிலா ஓரளவுக்கு ஓகே அப்படின்ற மாதிரியும் டாக்டர் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக 2-3 நாளில் அவங்க கான்சியஸ்க்கு வந்துருவாங்க அப்படின்னும் சொல்கிறாங்க. அதே நேரத்தில் அவங்க எல்லாமே ஞாபகம் வச்சுக்கிட்டு பிரச்சனையை என்ன நடந்துச்சுங்கிறத சொல்லுவாங்களாங்கிறது நம்ம கையில் இல்லை அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சொல்கிறாங்க. அப்படி இல்லாட்டினா என்ன, அவங்க மாமாவுக்கு தான் எல்லாமே தெரிஞ்சிருக்கே, அவர் தான் அங்கே இருந்திருக்காரு, அந்த ஏரியாவில் ஏதாவது சிசிடிவி கேமரா இருக்கான்னு பார்க்கலாம், ஃபுட்டேஜ் கிடைக்குதான்னு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி போலீஸ் தரப்புலேருந்து எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்காங்க. இப்போது விஜயும் காவேரியும் பேசிக்கிறாங்க, எப்படி போயிட்டு இருக்குது சுச்சுவேஷன்லாம் அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் பேசி முடிச்சதுக்கு அப்புறமா ஆஃபீஸில் தான் வந்து என்னால் எதுவும் ஹேண்டில் பண்ண முடியலைங்க உங்கள் அளவுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தான் நான் ஐயப்பன் கிட்ட பேசினேன், எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணிட்டேன்னு சொல்லிட்டாரு, என்னை ஏமாத்தாத, ஃப்ராங்க் பண்ணாத அப்படின்னு விஜய் சொல்லிட்டு இருக்காரு. போலீஸ் ஸ்டேஷனில் உட்காந்துட்டு கூட உங்களுக்கு எல்லாத்து மேலேயும் ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இது எல்லாமே வந்து ஒரு கெட்ட நேரம்னு நினச்சிக்கலாம், கண்டிப்பாக எல்லாமே சரியாயிடும், வெண்ணிலா குணமாயிடுவா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாங்க, நானும் அதுதான் எதிர்பார்க்குறேன், ஒருவேளை அவங்க குணமாயிட்டா நீங்கள் அவங்களவே கூட கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வாயிலே போடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து காவேரி கிட்ட சொல்கிறாங்க. காவேரி சிரிக்கிறாங்க. கண்டிப்பாக வெண்ணிலா குணமாகறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, அவங்க உயிரோடு இருந்தால் போதும், அவங்க எப்படி இருந்தாலும் நம்மளே கூட பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க காவேரி. அப்போது இன்ஸ்பெக்டர் ஏதோ ஃபோன் வருதுன்னு வெளியே போய் பேசுகிறாரு. பேசிட்டு உள்ளே வரும்போது நீ தப்பிச்சிட்ட மேன் அப்படின்றாங்க. என்னாச்சு சார் அப்படின்ட்டு. வெண்ணிலா கண் விழிச்சிட்டாங்களாமா அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாவா சொல்கிறீங்க, நம்ம பார்க்கலாமா போயிட்டு அப்படின்றாங்க.
இல்லை, ஃபஸ்ட்டு அந்த பொண்ணு கான்சியஸ்க்கு வரல, இன்னும் கண் விழிச்சிருக்குது, அவ்வளவுதான், உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கடவுளுக்கு நன்றி சொல்கிறாரு விஜய். அதுக்கப்புறம் சார் அவளுக்கு இதுக்கு முன்னாடி ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருந்த டாக்டர் எனக்கு தெரியும், அவரை வேணால் நம்ம பார்க்க சொல்லலாமா அப்படின்னு கேட்குறாங்க. தாராளமாக பார்க்க சொல்லலாம், அந்த பொண்ணு எவ்வளோ சீக்கிரம் கான்சியஸ்க்கு வருதோ அது வரைக்கும் நமக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. கண் விழிச்சிட்டாங்கன்னா நல்லா இருக்காங்க, அப்புறம் எப்படி சார் சுயநினைவு இது இல்லையா, ஏதாவது மண்டையில் அடிபட்டதுனால ஏதாவது பிரச்சனை அப்படின்ற மாதிரிலாம் பயப்படுறாரு விஜய். சேச்சே அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல, அப்படி இருந்திருந்தா சொல்லியிருப்பாங்கல்ல அப்படின்றாங்க. ஓகே சார் அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்களா அந்த டாக்டருக்கு ஃபோன் பண்ணி விஜய் சொல்லி அவர் போயிட்டு வெண்ணிலாவை பார்க்குறாங்க. வெண்ணிலா கிட்ட நல்லா பேசுகிறாங்க. பேச்சு கொடுக்கும்போது அவங்க சாதாரணமாக, அதாவது ரெகுலராக எப்படி பேசுவாங்களோ எப்படி நடந்துக்குவாங்களோ அந்த மாதிரி இருக்காங்க. இப்போ விஜய் கிட்ட நம்ம வெண்ணிலா வந்து இவ்வளவு நாளாக பண்ணிட்டு இருந்த பிரச்சனைலாம் எதுவுமே அவங்களுக்கு ஸ்ட்ராங்காக ஞாபகத்துக்கு வரல. அவங்கள பசுபதி தான் கீழே தள்ளினாங்களாங்கிறத கூட அவங்க சொல்லலை. அதுக்கப்புறம் விஜயை கூட்டிகிட்டு அந்த போலீஸ் வந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. பசுபதிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விஷயம் தெரிஞ்சிருச்சு. நம்பிராஜனும் இவங்க பக்கம் திரும்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஃபேமிலியை தூக்க சொல்லி ஆள் செட் பண்ணிட்டாங்க. அவங்க யாருமே இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் வந்து எல்லாமே சேஃபாக நமக்கு தெரியாமல் கேம் ஆடிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பசுபதிக்கும் ராகினிக்கும் தெரியுது. நம்ம நல்லா வசமாக மாட்டிக்கிட்டோம்னு தான் நினைக்கிறேன் அப்படின்ட்டு. நாமளா, நீங்கள் தான்ப்பா, நீங்கள் தானே தள்ளி விட்டீங்க அப்படின்னு ராகினி சொல்கிறாங்க. என்னம்மா என்னவே அப்படி சொல்கிற அப்படின்ட்டு. ஆமாம் நீங்கள் தானே தள்ளி விட்டீங்க, நம்மன்னு சொல்கிறீங்க, நான் என்ன பண்ணுறது, நான் தடுத்தேன், நீங்கள் தான் கேட்கல அப்படின்னு ராகினி சொல்லிட்டு இருக்காங்க. பசுபதிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. நம்ம பொண்ணு கூட நம்ம கூட நிற்க மாட்டாளே அப்படிங்கிற மாதிரி அவரோட யோசனை இருக்கு. வெண்ணிலாவை பார்க்கறதுக்காக விஜய், காவேரி, நம்பிராஜன் 3 பேரும் அங்கே போகிறாங்க. வெண்ணிலா கண் விழிச்சிட்டாங்க அப்படிங்கிறதே வந்து நம்பிராஜனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பிள்ளைக்கு எதுவும் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு. அதே நேரத்தில் நம்ம கிளினிக் கூட்டிகிட்டு போய் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா கண்டிப்பாக அவங்களுக்கு கான்சியஸ் வந்துடும், நல்லா பழசெல்லாம் ஞாபகம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மறுபடியும் அவங்க அதே மாதிரி அம்னீசியா மாதிரியா அப்படின்னு விஜய் கேட்குறாரு. இல்லை இல்லை அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, அவங்களால ரிமெம்பர் பண்ண முடியல, அதனால தான் ஜஸ்ட் ஒரு ட்ரீட்மெண்ட் அவ்வளோதான், நான் பார்க்குறேன், அவங்கக்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும் கவுன்சிலிங் மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. அது இங்கே வச்சு பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு என்னோட கிளினிக் பெட்டராக இருக்கும்னு எனக்கு தோணுது, அதுக்கு மேலே உங்களோட சாய்ஸ் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த போலீஸ் இருந்துட்டு அலோவ் பண்ணுறாரு. ஆனால் விஜய் இருந்துட்டு வேண்டாம், தேவையில்லாத ரிஸ்க் அதெல்லாம், பசுபதிக்கு நேரம் நியூஸ் தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பாக வெண்ணிலா உயிரோடு இருக்கா அப்படின்னு தெரிஞ்சாலே அதுக்காக என்னன்னாலும் பண்ணுவாங்க கொலை பண்ணுறதுக்கு, அவன் தான் இதெல்லாம் பிளான் பண்ணியிருக்கானா அப்படின்னு. பசுபதி அப்படின்ற வார்த்தையை விஜய் சொன்னதுமே வெண்ணிலா வந்து ஆவேசப்படுறாங்க, பயங்கரமாக கோவப்படுறாங்க. ஏன்னா பசுபதினால தான் இந்த பிரச்சனையே வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி விஜயையும் காவேரியையும் கூட ஃபஸ்ட்டு வெண்ணிலாவுக்கு தெரியறதில்ல. அந்த அளவுக்கு வந்து எல்லாமே அவங்க மறந்து போன மாதிரி இருக்காங்க. அதுக்கப்புறம் பசுபதின்ற வார்த்தை அவங்க காதில் விழுந்ததுமே பசுபதி ராகினி அப்படின்னு சொல்லிட்டு மாமா அப்படின்றாங்க. உடனே காவேரி விஜய்ன்ட்டு எல்லாரோட பேரும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. என்னம்மா உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் வருதா அப்படின்னு டாக்டர் கேட்குறாரு. டாக்டர் விஜய் விஜய் அப்படின்றாங்க. விஜய் பக்கத்தில் போய் நிற்கிறாரு. காவேரிக்கு வேற பயமா இருக்கு, எங்க மறுபடியும் பழைய மாதிரி விஜய் விஜய்னு சொல்லுவாளோ அப்படிங்கிற மாதிரி. அவங்களுக்கு மறுபடியும் அம்னீசியா மாதிரி ஆகி அவங்கள குணப்படுத்துறதுன்னு எதுக்கு தேவையில்லாத ரிஸ்க், இதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நம்ம விஜய் இது ராகினி காவேரி வந்து பயப்படுறாங்க.
அப்போது விஜய் பக்கத்தில் போய் நிற்கிறாரு, வெண்ணிலா பக்கத்தில். விஜய் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு நிற்கிறாங்க. சாரி விஜய், நான் வந்து வேணும்னே பண்ணலை, அந்த பசுபதி தான் எல்லாத்தையும் பிளான் பண்ணி என்னை பண்ண வச்சுட்டான், அவன் சொன்னதுனால தான் நான் இப்போ நியூஸ்க்கே போனேன், இல்லாட்டினா நான் விலகி போயிடணும்னு தான் நினச்சேன். நீ எனக்கு கிடைக்கலங்கிறது எனக்கு எந்த அளவுக்கு வருத்தமோ, இப்போ நான் உன்னை பண்ணின டார்ச்சருக்காக நான் ரொம்ப அசிங்கமாக ஃபீல் பண்ணுறேன், சாரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன்னிப்பு கேட்குறாங்க. நம்பவே முடியல, வெண்ணிலாவா இப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து காவேரி இருந்துட்டு காவேரி அப்படின்னு காவேரியை பார்த்து நல்ல விதமாக பேசுகிறாங்க. நீ எவ்வளோ நல்ல பொண்ணாக இருந்தா, நான் முன்னாடி காதலி அப்படின்னு தெரிஞ்சும் கூட தன்னோட புருஷன் கூட சேர்த்து வைக்கணும்னு நினைக்காட்டினா கூட அவர் பார்த்தாருன்னா அவர் எப்படி ஃபீல் பண்ணுவார், எப்படி ரியாக்ட் பண்ணுவார், நீ கொஞ்சம் கூட யோசிக்காம என்னை வந்து கூட்டிகிட்டு வந்திருப்ப அப்படிங்கிற மாதிரி காவேரியை பற்றி ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க. அதே நேரத்தில் விஜய் கூட நீ சேர்ந்து வாழணும், அதுதான் எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரியும், இதுக்கு மேலே உங்களுக்கு இடையில நான் வரமாட்டேன் அப்படின்னும் சொல்கிறாங்க. எல்லாமே ஞாபகம் இருக்கா உங்களுக்கு அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. ஏன் எனக்கு என்னாச்சு அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் தலையில் அடிபட்டது, கீழே விழுந்தது, அதெல்லாம் ஞாபகத்துக்கு வருது. ஆமாம்ல எனக்கு அடிபட்டுருச்சுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நான் விழுந்துட்டேன்ல கீழே அப்படின்றாங்க. ஏன் அதுக்காக, அதாவது இப்படி ஒரு முடிவு எடுக்கிறவங்க நீங்கள் எதுக்கு சூசைட் அட்டன் பண்ணீங்க அப்படின்னு நம்ம காவேரி கேட்குறாங்க. அதாவது நம்மளா வந்து பசுபதி தள்ளுனாரான்னு கேட்க வேண்டாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நான் எங்கே குதிச்சேன், அந்த பசுபதி தான் என்னை தள்ளி விட்டுட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. பசுபதியா எதுக்கு உன்னை தள்ளி விட்டாரு அப்படின்னு கேட்குறாங்க. விஜய் வந்து என்னை ஃப்ரெண்டாக கூட ஏற்றுக்க மாட்டேன்னு சொன்னார், உங்கள் பேச்சை கேட்டு தானே இது எல்லாத்தையும் பண்ணினேன் அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு கோவம் வந்து அவங்க என்னை அடித்தாங்க, நானும் ராகினியை அடிச்சிட்டேன் அதுக்கப்புறம் சொல்லிட்டு நடந்து எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அவங்க என்னை வேணும்னு தள்ளலை, ஆனால் நான் சட்டையை பிடிச்சேங்கிற கோவத்தில் பிடிச்சி தள்ளினாரு, நான் கீழே விழுந்துட்டேன், நான் கீழே விழணும்னு நினச்சி அவங்க தள்ளின மாதிரியும் எனக்கு தெரியல அப்படின்னு வெண்ணிலா சொல்கிறாங்க. அப்போ வெண்ணிலாவோட மாமா இருந்துட்டு மறுபடியும் அழுகுறாரு. மாமா நீங்களாவது சொல்லியிருக்கலாம்ல எல்லாருக்கும், பாருங்க எல்லாரும் எவ்வளோ பயந்து போயிருக்காங்க, நான்லாம் சூசைட் அட்டன் பண்ணலை விஜய், நான் வந்து அந்த மாதிரி பண்ண மாட்டேன், நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுங்கிறது வெண்ணிலாவுக்கு தெரியாது, ப்ளஸ் தெரியவும் வேண்டாம் அப்படின்னு தான் விஜய் நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் விஜயை வந்து ஓகே எதுவும் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி நியூஸ்க்கும் தகவல் கொடுத்துட்டு அந்த போலீஸ் அங்கேருந்து போயிடுறாரு. இப்போ நியூஸில் போட ஆரம்பிச்சிட்டாங்க, தற்கொலை முயற்சி பண்ணின அந்த பொண்ணு வந்து உயிர் பழிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும், விஜயை வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிடுறாங்க. விஜயும் காவேரியும் சேர்ந்து வாழட்டும்னு சொல்லி அந்த பொண்ணு வேலைக்கு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும் நியூஸில் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. இந்த விஷயம் தெரிஞ்சு நம்ம சாரதா அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் சாரதா வந்து சந்தோஷப்படலை, பட் அவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது, இந்த வெண்ணிலா உயிர் பொழைச்சது, அவங்க இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தது அப்படின்லாம். இதுக்கு மேலே காவேரி ஏதோ ஒரு முடிவு எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துக்கு வந்துட்டாங்க. அப்போ கூட விஜய் மேலே இருக்கிற கோபமும் போகலை, விஜயும் காவேரியும் சேர்ந்து வாழட்டும்னும் அவங்க மனசார நினைக்கல அப்படிங்கிறது தான். இப்போது விஜயும் காவேரியும் சேர்ந்து வெண்ணிலா கிட்ட பேசுகிறாங்க, நீங்கள் உங்கள் மாமா கூட போறீங்களா இல்லை இங்கே எங்கள் கூடவே இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி பார்த்தாலும் விஜயை நான் காதலிச்சிருக்கேன், இப்போ வரைக்கும் அவர் தான் என் மனசில் இருக்காரு, என் மனசு மாறணும், அவரை விட்டு நான் முழுசாக விலகணும் அப்படின்னா நான் அவரை பார்க்கக்கூடாது, அவர் என் லைஃப்பில் இல்லைங்கிறத நான் ஃபஸ்ட்டு ரியலைஸ் பண்ணணும், அதனால நான் எங்கள் மாமா கூட போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
பசுபதியை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு போலீஸ் வந்து அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அவருக்கு வந்து ஃபஸ்ட்டு தெரியல. ஏன்னா வெண்ணிலா கொடுத்த வாக்குமூலத்தை வந்து ஸ்ப்ரெட் பண்ணலை நியூஸில். அதுக்கப்புறம் தான் அரெஸ்ட் பண்ணும்போது தான் நியூஸ் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் டிவியில் பார்க்கும்போது அவங்க கொடுத்த வாக்குமூலம் அதில் இருக்குது. அதுக்கப்புறம் தான் வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ணுறாங்க. அவங்க வேறு வழியே இல்லை, சரண்டர் ஆகி தான் ஆகணும். ராகினியையும் சேர்த்து தான் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம நம்பிராஜன் பயந்த மாதிரி எதுவும் நடக்கலை, அவங்க குடும்பம்லாம் சேஃப்டியாக அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு நியூஸ் வருது. எல்லாமே ஓகே. பட் விஜயும் காவேரியும் சேரணும் அப்படின்னா சாரதா பர்மிஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறது காவேரியோட இன்டென்ஷன். இந்த பக்கம் வெண்ணிலா இருந்துட்டு விலகி போகிறதா முடிவு பண்ணிட்டாங்க. நம்ம நம்பிராஜன் வெண்ணிலாவை ஊருக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கும் போது ட்ரீட்மெண்ட் இன்னும் கொஞ்ச நாள் எடுக்கணும், அவங்க இங்கேயே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சொல்லிடுறாங்க. விஜயும் காவேரியும் செட்டில் பண்ண வேண்டிய அமௌண்ட்டை செட்டில் பண்ணிட்டு, அதாவது ஹாஸ்பிட்டலுக்கு எவ்வளோ செலவானாலும் நான் பே பண்ணிடுறேன் அப்படின்னு அவங்க கிட்ட தைரியம் சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பி சாரதா கிட்ட போகிறாங்க. இப்போ சாரதா என்ன முடிவெடுக்க போகிறாங்க? இவங்க ரெண்டு பேரும் ஏதாவது அவங்கள கன்வின்ஸ் பண்ண போகிறாங்களா, இல்லை இதுக்கு மேலேயும் என்ன எதுவும் பிரச்சனை வராது அப்படின்னு நம்பி ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுட்டு போகிறாங்களா சாரதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.